இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய தலைப்பு பகுதி என்னவாக இருக்கிறது என்று பார்த்தால், உலக தற்கொலை தடுப்பு தினம் இன்றைய நாளில் அனுஷ்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே தற்கொலை என்பது இன்றைய காலத்திலே எவ்வளவு தூரம் பாரிய ஒரு விடயம் என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். பல உயிர்கள் இலகுவாக இன்றைய காலத்திலே வந்து மாய்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அவை இந்த தற்கொலை மாய்ப்புக்கு எதிரான ஒரு தடுப்பு தினமாக தற்கொலைகளை நாங்கள் தடுக்க வேண்டும் என்கிற நிலைப்பாட்டிலே வந்து அதற்கான ஒரு தினத்தை என்று அனுஷ்டித்துக் கொண்டிருக்கிறார்கள் உலகளாவிய ரீதியிலே. அவை அந்த தற்கொலை தடுப்பு தினத்திலும் நாங்கள் அந்த விடயத்தை கட்டாயம் பேச வேண்டும். ஏற்கனவே இந்த விடயங்களை கதைத்திருந்தாலும் உலக தற்கொலை தடுப்பு தினம் என்கின்றபடியினால் அந்த தினத்திலே ஒரு விழிப்புணர்வை தர வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பை நாங்கள் எடுத்திருக்கிறோம். அதாவது உண்மையிலே தற்கொலை என்பது ஒருவர் தன் மீது ஏற்படுகின்ற ஒரு விரக்தி அல்லது இந்த சமூகத்தின் மீது ஏற்படுகின்ற விரக்தியினால் தன்னைத்தானே மாய்த்துக் கொள்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. இன்று எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை எதிர்கொள்ள முடியாமல் பலரும் வந்து தங்களை தாங்களே மாய்த்துக் கொள்கின்ற ஒரு நிலைதான் தற்கொலையாக அமைந்து விடுகிறது. இந்த எண்ணிக்கை படிப்படியாக இன்று அதிகரித்து கொண்டே இருப்பதை நாங்கள் பார்க்கின்ற பொழுதுதான் இந்த உலகம் ஆறறிவு படைத்த எம் ஜீவன்கள் ஏன் இவ்வாறு அந்த ஆறறிவை பயன்படுத்தாமல் சிந்திக்காமல் தங்களை தாங்கள் மாய்த்துக் கொள்கிறார்கள் என்கின்ற விடயம் பெறுகின்ற பொழுது அவர்களுக்கு பிரதான காரணமாக இருப்பது இன்று மன அழுத்தம். பலரும் வந்து அழுத்தங்களினால் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது பார்த்தாலும் டென்ஷன், எப்பொழுது பார்த்தாலும் ஏக்கம், எப்பொழுது பார்த்தாலும் தவிப்பு, எப்பொழுது பார்த்தாலும் கவலை, எப்பொழுது பார்த்தாலும் எல்லாவற்றுக்கும் முண்டியடிப்பு என்று சொல்லி ஒரு போட்டி போட்ட சூழலில் நாங்கள் இன்று வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். எதற்கெடுத்தாலும் அவசரம், எந்த இடத்துக்கு போனாலும் அவசரம், யார் எப்படி சொன்னாலும் அவர்கள் இப்படி சொல்லிவிட்டார்கள் என்கிற அந்த கவலை, இப்படி நம்முடைய வாழ்க்கை பலவிதமான கோணங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதனால் இந்த வாழ்வினுடைய சவாலை ஏற்றுக்கொள்ள முடியாத பலர் தங்களை மாய்த்துக் கொள்கிறார்கள். நாங்கள் நினைக்கலாம் மிக இளகிய மனம் கொண்டவர்கள் தான் இப்படி தங்களை மாய்த்துக் கொள்கிறார்கள் என்று. அப்படி அல்ல. மனதளவிலே பல திடமான கோட்பாடுகளை உடைய, பல திடமான கருத்துக்களை முன்வைத்த, சமூகத்துக்கு முன்மாதிரியாக இருந்த, மற்றவர்களுக்கு நல்ல பல ஆலோசனைகளை வழங்குகின்ற பலரும் இவ்வாறான தற்கொலைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதுதான் கேள்விக்குறியான ஒரு விடயமாக இருக்கிறது. அவை காரணம் எப்படி அமைகிறது என்பதை நாங்கள் தீர்மானித்துவிட முடியாது. அதனால் தற்கொலை சார்ந்த விடயங்களிலே வந்து இன்னும் விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற விடயங்களில் நாங்கள் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். அதாவது மற்றவர்களை தற்கொலை செய்யாத அளவிற்கு நாங்கள் என்னென்ன வழிமுறைகளை உருவாக்கலாம், அந்த வழிமுறைகள் என்ன என்பதை நாங்கள் இந்த சமூகத்திலே விழிப்புணர்வை சமூக நோக்குடன் செய்ய வேண்டும்.
சமூக நோக்கம் சார்ந்து இன்று பலர் வந்து இவ்வாறான விடயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். கை கொடுக்கிற நண்பர்கள் அமைப்பு, அதாவது ஒரு விடயத்தை அவர்களிடம் சொன்னால் அவர்கள் அதற்கான தீர்வை சொல்லுகிறார்கள். ஆனால் அவர்கள் அந்த தகவல்களை வெளியிலே சொல்ல மாட்டார்கள். இப்படி எங்களுக்கு நம்பகத்தன்மையான நண்பர்கள், எங்களுக்கு நம்பகத்தன்மையான ஆலோசனையாளர்கள், எங்களுக்கு நம்பகத்தன்மையான மனநல வைத்தியர்கள், இவர்களை தொடர்பு கொண்டு அவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கேற்ற விதத்தில் நம்முடைய வாழ்க்கையை நாங்கள் சீரமைத்துக் கொண்டால் நிச்சயமாக பல வீணாக அழிந்து போய்க் கொண்டிருக்கின்ற உயிர் இழப்புகளை தடுக்கக்கூடியதாக இருக்கும். எவ்வளவு தூரம் உலகம் பன்மடங்கு ஒரு வளர்ச்சியை கண்டு கொண்டிருக்கிறது, நவீன போக்கிலே அது போய்க் கொண்டிருக்கிறது. ஒரு உயிரை எவ்வளவு தூரத்துக்கு வாழ வைக்கலாம் என்பதற்கான ஆராய்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதயத்தை எவ்வாறு தொடர்ச்சியாக துடிக்க வைக்கலாம் என்கிற விடயங்கள், அல்லது இதயத்தை இவ்வளவு மணி நேரத்துக்கு நிறுத்தி வைத்து ஒருவரை எப்படி நோய் நொடியிலிருந்து காப்பாற்றுவதற்கான சத்திர சிகிச்சைகளை செய்யலாம் என்கிற நிலைப்பாட்டிலே உலகம் விஞ்ஞான ரீதியிலே வளர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது நாம் ஏன் இந்த உலகத்தில் பிறந்தோம், என்னத்தை செய்ய போகிறோம் என்கிற விடயங்களை உணராமல் இந்த உலகத்திலிருந்து விடுபட்டால் போதும் என்கிற நிலையில் பல உயிர்கள் காவு கொள்ளப்படுகிறது. அதுதான் தற்கொலை வடிவங்கள். தற்கொலைகள் உயிரை மாய்ப்பதாக இருக்கும். அதனுடைய வடிவங்கள் வேறு வேறாக இருக்கலாம். சிலர் சில விதமான உபாயங்களை, உத்திகளை அதற்கு பயன்படுத்தலாம். அதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. இதற்கான காரணங்களை நாங்கள் இங்கே ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது உண்மையிலே தற்கொலைக்கான இந்த தடுப்பு தினத்திலே இந்த காரணங்களை நாங்கள் சொல்லுகின்ற பொழுது சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஏனென்றால் தற்கொலை தடுப்பு தினத்திலே இது முக்கியமாக சொல்ல வேண்டிய விடயங்கள். காரணங்கள் சிறு சிறு காரணங்களாகத்தான் இருக்கும். உலக அளவிலே நாங்கள் பெரிதாக பேசுகின்ற சாதனை அளவிலே இருந்த பிரச்சனைகள் இருக்காது. பலர் சொல்லிக் கொள்கின்ற விடயங்கள் தங்களுக்கு பிரச்சனை என்று அந்த பிரச்சனைகளை கேட்கின்ற பொழுது எங்களுக்கே சிரிப்பாக இருக்கும். இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? ஒரு வாழ்க்கையை பல விதத்திலே கடந்து பல கோணங்களை ரசித்து பல தோல்விகளை உற்று பல கவலைகளை கண்டு தன்னுடைய வாழ்நாளிலே வந்து அவன் அறக்க பறக்க ஓடி திரிந்து விசுவாசமாக உழைத்து வாழ்கின்ற ஒருவன் இந்த தற்கொலையிலே எங்களை எங்களால் இந்த வாழ்க்கையை அனுபவிக்க முடியவில்லை, உணர முடியவில்லை, அதற்காகத்தான் தற்கொலை செய்கிறோம் என்று சொல்லுகின்ற பொழுது அவன் ஏளனமாக சிரிப்பான். என்னோட வாழ்க்கையை அவன் அனுபவித்து தினம் தினம் வினாடிகள் தோறும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இந்த உலகத்திலே அவன் உயிர் தருவாய் முடிகின்ற வரை அவன் இந்த வாழ்க்கையை வாழ விரும்புகிறான். ஆனால் ஒரு சிலர் இந்த வாழ்க்கையை விட்டு ஐயோ வேறத்தை ஓட வேண்டும், இந்த வாழ்க்கை வேண்டாம், ஏன் இவ்வாறான வாழ்க்கைன்னு சொல்லி நாங்கள் வருகின்ற பிரச்சனைகளை சவாலாக ஏற்க தயார் இல்லை. வாழ்க்கை என்பது என்ன சொல்வது, எல்லாமே கலந்த ஒரு வடிவம்தான். எல்லோருமே சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். வாழ்க்கை என்பது இரண்டு வடிவங்கள் போன்றது, இன்பம் துன்பம். இரண்டையும் ஏதோ ஒரு விதத்தில் நாங்கள் சமாளித்துக் கொள்ள வேண்டும். துன்பம் வருகின்ற பொழுது கவலைப்பட்டு வாழ்க்கையை வெறுத்து தற்கொலை செய்கிறோம் என்றால், இன்பம் பெறுகின்ற பொழுது ஏற்றுக்கொண்டதை வாழ்கிறோம் தானே. அவை இன்பம் பெறுகின்ற பொழுது ஏற்றுக்கொள்கிற எமக்கேன் துன்பத்தை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்கிற கேள்வி அங்கு எழுகிறது. ஆகவே துன்பமாக இருந்தாலும் இன்பமாக இருந்தாலும் அதற்கான சவாலை நாங்கள் ஏற்றுக்கொண்டு அதனூடாக நாங்கள் பயணிக்கின்ற பொழுது எங்களுடைய உயிர்கள் வந்து நிலைபெறாக இந்த உலகத்தில் ஏதோ ஒரு சாதனையை விட்டு செல்லும்.
அவை அற்ப சொற்ப காரணங்களுக்காக ஒரு ஒரு இந்த வினாடி பொழுதில் நாங்கள் சிந்திக்க தவறுகின்ற விடயங்களால் எங்களுடைய உயிர்கள் பறிக்கப்படுகின்றன. அந்த நிமிடத்தில், அந்த செகண்டில், அந்த வினாடியில் எடுக்கின்ற முடிவு எங்களுடைய உயிர்களை காவு கொள்வதற்கு காரணமாக அமைகிறது. இன்று எத்தனையோ விதத்தில் உயிரிழப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. உலகளாவிய ரீதியிலே நாங்கள் பார்க்கிறோம். யுத்தம், விபத்துக்கள், குடிகள், குடிபோதை, போதைப்பொருள் கலாச்சாரம், கொலை வரிகள், பாலியல் துஷ்பிரயோகங்கள், கொள்ளைகள் என்று சொல்லி பல விதத்திலே உயிர்கள் காவு கொள்ளப்படுகின்ற பொழுது நாமே நமக்காக ஒரு பொறிக்கிடங்கை கிண்டுகிறோம் அல்லது பொறிக்கிடங்கை உருவாக்குகிறோம் என்றால் அதுதான் தற்கொலையினுடைய வடிவம். அதை மாற்றுவதற்கும் அதை குறைப்பதற்குமான உபாயங்களை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு தீர்வு இந்த உலகத்தில் இல்லாமல் இல்லை. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கிறது. நாங்கள் எங்களுடைய கௌரவம், மானம், மரியாதை என்று சொல்லி பலரும் பலவிதமான எடுத்துக்காட்டுகளின் ஊடாக தற்கொலைகளை வடிவமைத்துக் கொள்கிறார்கள். தங்களுக்கு மரணத்துக்கு அந்த தற்கொலைகளை சாதகமாக அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் உண்மையான காரணங்களை நாங்கள் அறிந்து அதற்கான பிரச்சனைகள் என்ன, அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு என்ன, அந்த பிரச்சனைக்கு தீர்வு கட்டாயம் இந்த உலகத்தில் இருக்கும். அந்த பிரச்சனைக்கான தீர்வை நாங்கள் எட்ட முடியாமல் உடனடியாக எங்களை மாய்த்துக் கொள்கின்ற ஒரு கலாச்சார போக்கு இன்று வளர்ந்து வருகிறது. அது உண்மையிலே வந்து கவனிக்கக்கூடிய அல்லது அதை கவனித்து அதற்கு சமூகத்தில் உள்ளவர்கள் எதிர்க்கக்கூடிய ஒரு சக்தி தேவைப்படுகிறது. சமூகத்தில் உள்ளவர்கள் இதில் மாற்றம் பெற வேண்டும். சமூகத்தை மாற்ற வேண்டியவர்களாக சமூக தொண்டர்கள் இருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், இன்று ஒரு விடயம், ஒருவருடைய உயிர் பறிக்கப்படுகிறதாக இருந்தால் அந்த உயிரினுடைய, அதாவது ஒரு கணவன் வந்து ஒரு மனைவியை கொலை செய்து விட்டான் என்றால் தான் அதிலிருந்து தப்பிப்பதற்காக தன்னை கொலை செய்து கொள்கிறான், அதாவது தன்னை தற்கொலை செய்து கொள்கிறான். அவை இங்கு இரண்டு உயிர்கள் பறிக்கப்படுகிறது. இப்படியான ஒரு கலாச்சார போக்குத்தான் இன்று அதிகரித்து வருகிறது, ஒரு கவலைக்கிடமாக இருக்கிறது. ஒரு உயிர் தற்கொலை செய்து கொண்டு போன்ற நேரத்திலே இப்பொழுது இரண்டு உயிர்களாக அந்த தற்கொலை வடிவங்கள் மாறிக்கொண்டு அதிகரித்து போவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக நாங்கள் இந்த பார்க்கக்கூடிய ஒரு விடயம் இருக்கிறது. அவங்க உண்மையிலே உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறதா? உங்களுக்கு உற்ற நண்பர்கள் இருக்கிறார்கள், உங்களுக்கு உற்ற உறவுகள் இருக்கிறார்கள், உங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் நீங்கள் அவற்றை சொல்லுங்கள். உங்களுடைய மத போதகர்களிடம் கலந்து ஆலோசியுங்கள். அவர்கள் அதற்கான வழிகளை காட்டுவார்கள். உங்களை விட மூத்தவர்களிடம் அனுபவ ரீதியான அறிவுகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அவர்கள் ஆலோசனை சொல்லுவார்கள். வெறுமனே நாங்கள் இதை சொன்னால் மற்றவர்களுக்கு இது போய்விடும் கௌரவம் என்று பார்த்தால் இந்த உலகில் யாருமே அவ்வாறு வாழ முடியாது. எல்லோருமே ஏதோ ஒரு சதா பிரச்சனையில் தான் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். அதையும் கடந்து வாழ்கிறோம் என்றால் அது அந்த வெற்றிப்படி. வாழ்க்கை ஒருவரும் நிமிடத்துக்கு நிமிடம் யாரெல்லாம் சவாலை நோக்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறானோ அவன்தான் சாதித்தவன். இந்த வாழ்க்கையை கடக்க முடியாமல் இருக்கின்றவர்களும் கோழை என்று தான் சொல்லுவார். அதுதான் உண்மை. ஏனென்றால் நாங்கள் வாழ்க்கையை வெற்றி போட வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதனால் இந்த தற்கொலை எண்ணங்களை நாங்கள் நிறுத்தி நம்முடைய வாழ்வை எப்படி தொடரலாம் என்கின்ற எண்ணங்களை நாங்கள் கொண்டு வர வேண்டும். அதிலும் குறிப்பாக தேவையற்ற காரணங்கள், பரீட்சை தோல்வி, காதல் தோல்வி, வீட்டிலே பேசிவிட்டார்கள், வீட்டிலே பொருள் வேண்டி தரவில்லை என்று சொல்லி அற்ப சொற்ப காரணங்களுக்கெல்லாம் நாங்கள் சந்தர்ப்பங்கள் இன்னும் இன்னும் அதற்கு இருக்கின்ற பொழுது அதற்காக தற்கொலை செய்வதை எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூட முடியாத விடயங்கள் இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, உண்மையிலேயே வந்து மரணம் என்பது சோகமானதாக இருக்கும், எவராலும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருக்கும். அதிலும் குறிப்பாக தற்கொலை என்று பார்க்கின்ற போது அது மிக மிக சோகமான ஒரு விடயம் என்றுதான் கூற வேண்டும். தங்களுடைய உயிரை தாங்களே மாய்த்து கொள்கின்ற இந்த செயற்பாடானது அன்றைய காலத்திலிருந்து நிகழ்ந்து கொண்டுதான் வருகின்றது. அன்றைய காலத்தில் கூறப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது வந்து அந்த படிப்பு அறிவில்லாதவர்கள் அல்லது வந்து ஒரு ஒரு படிப்பு ரீதியாக குறைந்தவர்கள் தான் இத்தகைய தற்கொலை செய்வார்கள் என்று சொல்லி அன்றைய காலத்தில் கூறப்பட்டது. ஆனால் இன்று நாங்கள் பார்க்கின்ற போது எவ்வளவோ ஆசிரியர்கள், அதிபர்கள் என்று சொல்லி பெரிய பெரிய பதவிகளில் இருப்பவர்கள் கூட தற்கொலை செய்து கொள்வது என்பது வருத்தத்துக்குரிய ஒரு செயலாக இருக்கின்றது. இது வந்து ஒரு கல்வி அறிவோ அல்லது எந்த ஒரு விடயமும் பார்க்காமல் இன்றைய காலங்களில் பல காரணங்களுக்காக தற்கொலை செய்து கொள்கிறார்கள். சாதாரணமாக சிறிய சிறிய விடயங்கள், இந்த எங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லாதவர்கள் யார் இருக்கிறார்கள் என்றுதான் கேட்க வேண்டும் என்று சொன்னால் எல்லோர் மத்தியிலும் ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். பிரச்சனைகள் நேரத்துக்கு நேரம் மாறிக்கொண்டே இருக்கும். எந்த பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்கின்றவனை நாங்கள் பார்க்கவே முடியாது. ஆனால் சிலர் என்ன நினைப்பார்கள், ஒரு பிரச்சனை நிகழ்ந்து விட்டால் இதனை நாங்கள் தீர்த்து கொள்ள முடியாது அவ்வாறு சொல்லி நினைத்து தங்களை தாங்களே கஷ்டப்படுத்தி துன்பப்படுத்தி இறுதியில் இந்த தற்கொலைக்கு செல்லுகின்ற ஒரு விடயம் காணப்படுகின்றது. தற்கொலை செய்துவிட்டால் எல்லா பிரச்சனையும் முடிந்து விடுமா என்கின்ற ஒரு கேள்வி வந்து அவர்கள் மத்தியில் எழ வேண்டும். ஒருவருக்கு வந்து தற்கொலை சிந்தனை வருகின்றது என்று சொன்னால் அவர்கள் நினைக்க வேண்டிய ஒரு விடயம், இந்த தற்கொலை என்கின்ற விடயம் இல்லாவிட்டால் நான் என்னுடைய வாழ்க்கையில் எவ்வாறு கடந்து செல்வேன், இந்த பிரச்சனையை எவ்வாறு தீர்ப்பேன் என்கின்ற வழிமுறையை நாட வேண்டுமே தவிர தற்கொலை என்கின்ற சிந்தனையை நாங்கள் சிந்திக்க கூடாது. என்றால் எங்களுடைய சிந்தனைகள் அடிக்கடி மாறுபடும். நிமிடத்திற்கு நிமிடம் எங்களுடைய சிந்தனைகள், எங்களுடைய நடத்தைகள் மாறுபட்டு கொண்டே இருக்கும். இன்று எங்களுக்கு தற்கொலை சிந்தனை வரலாம், நாளை பார்க்கின்ற போது நாங்களே எங்களை கேலி செய்து கொள்கின்ற கேலி செய்கின்ற ஒரு நிலைமையாக இருக்கும். இதற்கு போய் நான் தற்கொலை செய்ய முற்பட்டேன் என்று சொல்லி இவ்வாறுதான் நேரத்துக்கு நேரம் எங்களுடைய சிந்தனைகள் மாற்றமடைந்து கொண்டிருக்கும், எங்களுடைய நடத்தைகள் மாற்றமடைந்து கொண்டிருக்கும். உடனடியாக எந்த முடிவையும் எடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் நினைக்க கூடாது. நாங்கள் பிரச்சனைகள் வருகின்ற போது முதலில் நிதானித்து அறிய அறிய வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எங்களை நாங்களே சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த பிரச்சனைக்கு வழி என்ன, இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்பதை வந்து நாங்கள் சிந்திக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் வந்து பல எங்களுடைய உற்ற நம்பிக்கைக்குரியவர்களிடம் அல்லது வந்து அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்குரியவர்களிடம் உளவள துணையாளர்கள் போன்ற பலர் இருக்கிறார்கள். இன்று எவ்வளவோ சமூக சேவையாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் சென்று நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை கூறலாம். பிரச்சனைகள் கூறுவது என்பது தவறான விடயம் அல்ல. நாங்கள் எங்களுடைய மனதுக்குள் வைத்து குழப்பிக்கொண்டு மன அழுத்தம் ரீதியான பிரச்சனைகளினால் பாதிக்கப்படுவதை பார்க்கிலும் மற்றவர்களிடம் சொல்லிவிட்டால் அது முடிந்து விடுகின்ற ஒரு காரியமாக இருக்கும். சிலருக்கு தங்களுடைய பிரச்சனையை மற்றவர்களிடம் சொல்லிவிட்டாலே அவர்களுடைய அந்த பாதி துன்பம் நீங்கிவிடும் என்று சொல்லி சொல்லுவார்கள். தங்களுக்கு சொல்லுவதற்கு எவரும் இல்லை என்பது அவர்களுடைய வருத்தமாக இருக்கும். இவ்வாறுதான் தற்கொலை ரீதியான சிந்தனைகள் வர வரும் எங்களுக்கு தற்கொலை ரீதியான சிந்தனைகள் வருகின்றது என்று சொன்னால் நாங்கள் அவற்றிலிருந்து மீள்வதற்கான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டியவர்களாக இருப்போம். முடிந்தவரை தனிமையில் இருக்காது நாங்கள் வாழ பழகுவோம். எங்களுக்கு இத்தனை இத்தகைய சிந்தனைகள் வருகின்ற போது நாங்கள் தனிமையில் இருப்போமானால் அந்த சிந்தனைகள் தொடர்ந்து எங்களை ஆட்கொண்டு கொண்டிருக்கும். மாறாக நாங்கள் நண்பர்களுடன் அல்லது வந்து வெவ்வேறு இடங்களுக்கு செல்லுகின்ற போது எங்களுடைய மனம் மாற்றம் அடைகின்றது. இதனால் சிந்தனைகளும் மாற்றமடையக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் பல விடயங்களில் கேள்விப்பட்டிருப்போம், இந்த கல்வியில் கல்வியிலே வந்து பரீட்சை தோல்விக்காக எல்லாம் தற்கொலை செய்து கொள்வார்கள். எல்லோரும் வந்து படித்த மக்களாகவும் இல்லை, எல்லோரும் வந்து பாமர மக்களாகவும் இல்லை, எல்லோரும் வந்து தங்கள் தங்களுடைய அறிவுக்கேற்ற வகையில் செயற்படுகிறார்கள் என்றுதான் கூற வேண்டும். படித்து விட படித்த படிக்காமல் விட்டால் நான் இந்த உலகில் வாழ முடியாது என்பது சொல்வது முட்டாள்தனமான ஒரு செயல் என்றுதான் சொல்ல வேண்டும். எங்களுக்கு எங்களுக்கென்று தனித்தனி திறமை இருக்கின்றது. ஒரு பரீட்சையில் தோல்வி அடைந்து விட்டால் அடுத்த தடவை அந்த பரீட்சையில் தோற்றுவது இல்லை என்று சொன்னால், எங்களுக்கு அந்த செயற்பாடு சரிவரவில்லை என்று சொன்னால் நாங்கள் வேறு கற்றல் செயற்பாடுகளில் ஈடுபடுவது. ஒரு பாடம் எங்களுக்கு படிக்க வருவதில்லை என்று சொன்னால் வெவ்வேறு கலைத்துறை சார்ந்த செயற்பாடுகள் இருக்கும், அல்லது அவர்களை வளர்த்துக் கொள்வதற்கு எவ்வளவோ நுட்ப முறைகள் இருக்கும். அந்த கல்வி ரீதியான ஒரு நடவடிக்கையை காரணம் காட்டியவர்கள் இறப்பது என்பது உண்மையிலேயே படித்தும் ஒரு முட்டாள்தனமான செயல் என்றுதான் குறிப்பிட வேண்டும். ஆகவே நாங்கள் சிறிய சிறிய காரணங்களுக்காக சிலர் காதல் தோல்விக்கெல்லாம் தற்கொலை செய்து கொள்வார்கள். ஆனால் வேடிக்கையாக பலர் சொல்லுகின்ற ஒரு விடயம், இருவர் காதல் தோல்வி அடைகிறார்கள், ஒருவர் திருமணம் ஒருவர் இறந்து விட்டார் என்று சொன்னால் மற்றவர் என்ன செய்வார்? சிறிது நாட்கள் காத்திருந்து விட்டு திருமணம் செய்து கொண்டு சென்று விடுவார். இதனால் இழக்கப்படுவது யாருடைய வாழ்வு என்று பார்க்கின்ற போது தற்கொலை செய்து கொள்ளவருடைய வாழ்வு என்றுதான் கூற வேண்டும். இவ்வாறுதான் சில விடயங்களை நாங்கள் சிந்தித்து அறிய வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஒரு காதல் தோல்வி ஏற்படுகின்றதா, தோல்விகள் ஏற்படுகின்றதா, முதலில் அந்த தோல்விகளிலிருந்து வெளிவர கற்றுக்கொள்ளுங்கள். அந்த தோல்விகளிலிருந்து எங்களை நாங்கள் எவ்வாறு வெளிக்கொணர வேண்டும், எங்களை நாங்கள் எவ்வாறு சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். சந்தோஷம், நிம்மதி எல்லா விடயங்களுமே எங்களுடைய மனதில் தான் தங்கியிருக்கின்றது. நாங்கள் எங்களுடைய மனதை திடப்படுத்தி கொண்டு சந்தோஷமாக வாழ்வதன் மூலம் வந்து எங்கு சென்றாலும் அந்த சந்தோஷம் நிலைத்து நிற்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இன்று தற்கொலை செய்து கொள்வதற்கான காரணங்களில் ஒன்றாக மிக பிரதானமான காரணமாக குறிப்பிடப்படுவது இந்த போதை வஸ்து பாவனை. இது வந்து இன்றைய காலத்தில் சிறுவர்கள் முதல் வந்து பெரியவர்கள் வரை பயன்படுத்தப்படுகின்ற ஒன்றாக இருக்கின்றது தான் கூற வேண்டும். ஏனென்று சொன்னால் சாதாரணமாக நாங்கள் அவதானிக்கக்கூடிய ஒரு விடயம், பெற்றோர்களுக்கு தெரியாமலே பாடசாலை மாணவர்கள் சிறிய சிறிய போதைப் பொருட்களை பயன்படுத்துகிறார்கள். பின்னர் அவர்கள் வளர்ந்த பிற்பாடு என்ன செய்வார்கள், அந்த பழக்கத்திலே வந்து போதை பாவனைக்கு அடிமையாகி விடுவார்கள். உண்மையிலேயே பெற்றோர்கள் கவனிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றீர்கள். உங்களுடைய பிள்ளைகள் எங்கு செல்கிறார்கள், அவர்களுடைய நடத்தைகள் எவ்வாறு இருக்கின்றது, யாருடன் பழகுகிறார்கள். ஒரு சாதாரணமாக படிக்கின்ற மாணவர் என்றால் குறிப்பிட்ட நேரத்துக்கு படிக்கின்றாரா, தன்னுடைய வேலைகளை சரிவர செய்கின்றாரா என்று சொல்லி பெற்றோர்கள் அவதானிக்க வேண்டும். இந்த போதை வஸ்து பாவனை அதிகரிப்பினால் கூட அவர்கள் நிதானம் இழந்து சில சமயங்களில் தற்கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணப்பாங்கு தோன்றுகின்ற சந்தர்ப்பத்தில் உடனே தற்கொலை செய்து தங்களுடைய உயிரை மாய்த்துக் கொண்டு விடுவார்கள். அந்த போதைப் பொருள் பாவனை தான் அதற்கு காரணமாக இருக்கின்றது. வேறு எந்த பிரச்சனைகளும் இல்லாத ஒரு நபர் கூட போதைப்பொருள் பாவனையினால் சில சமயங்களில் விரக்தி அடைந்து அந்த போதைப்பொருள் வாங்க முடியாது போகின்ற போது இவ்வாறான நிலைமைகளில் இறக்கின்ற தருவாய்கள் நாங்கள் அநேகர் கேள்விப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். சிலர் வறுமையை காரணம் காட்டுவார்கள். உண்மையிலேயே ஒவ்வொரு வாழ்க்கை படிநிலைகளும் எல்லோரும் வந்து வசதி படைத்தவர்களாக வாழ்ந்து விடுவதில்லை, எல்லோரும் வந்து இறுதி வரை வறுமையாகவும் வாழ்ந்து விடுவதில்லை. நாங்கள் எங்களுடைய மனதை சந்தோஷப்படுத்திக் கொண்டு இருப்பதை கொண்டு திருப்திகரமாக வாழ பழக வேண்டும். இவ்வாறு சில விடயங்களை எங்களுக்குள் நாங்கள் வகுத்து கொண்டு வாழுகின்ற போது இந்த தற்கொலை ரீதியான பிரச்சனைகளை வந்து நாங்கள் தீர்த்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்லாமல் வேறொருவர் தற்கொலை சிந்தனையோடு இருக்கின்றார் என்று சொன்னால் அவர்களுடைய நடத்தையிலே மாற்றம் தெரியும். அவர்களுடைய மனப்பான்மையை நாங்கள் மாற்ற வேண்டியவர்களாக இருக்கின்றோம். என்னென்ன மாற்றம் என்று சொல்லி பார்க்கின்ற போது வந்து தற்கொலை பற்றி வந்து அவர்கள் பேசுவார்கள். ஏதாவது ஒரு வார்த்தையில் வந்து நான் தற்கொலை செய்து கொள்ள போகின்றேன் அல்லது ஏதாவது ஒரு தற்கொலை சம்பந்தமான வார்த்தைகளை பிரயோகிப்பார்கள். அவர்கள் போதைப் பொருள் பாவனைக்கு வந்து அடிக்கடி பழக்கப்படுபவர்களாக இருப்பார்கள், தனிமையை நாடுபவர்களாக இருப்பார்கள், தங்களை தாங்களே கவனித்துக் கொள்ளாதவர்களாக இருப்பார்கள். இவ்வாறான மாற்றங்கள் ஏற்படுகின்ற போது நாங்கள் அவர்களை அவதானிக்க வேண்டும். அவர்களுடைய செயற்பாடுகளில் மாற்றங்கள் ஏற்படுகின்ற போதே அவதானிக்கின்ற போது அவர்களையும் நாங்கள் காப்பாற்றிக் கொள்ளுகின்ற ஒரு நிலைமை இருக்கும். அது மாத்திரமல்லாமல் பல்வேறு வழிமுறைகள் இருக்கின்றது. உளவள துணைக்கு அழைத்து செல்லலாம், அல்லது வந்து விழிப்புணர்வுகள் வழங்கலாம், அனுபவம் மிக்கவர்களிடம் நாங்கள் அது சார்ந்த விடயங்களை கேட்கலாம். இவ்வாறாக பல விடயங்கள் இருந்தும் நாங்கள் இன்றும் தற்கொலைக்கு பற்றி கேள்விப்பட்டுக் கொண்டிருப்பதுதான் கவலைக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே இந்த தற்கொலை என்கின்ற சிந்தனையை முற்றும் முழுதாக ஒழித்து நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை எங்களுடைய திறமைக்கேற்ற எங்களுடைய வளத்துக்கேற்ப சந்தோஷமாக வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள் என்ற அன்புடன் கலிமிஸ்டா ஜெயக்குமார் மற்றும் நன்றி நேயர்களே.
குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.